வணக்கம் நண்பர்களே, என்னுடைய இயற்கையின் அழகு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இதான் பாருங்கள் பாக்குத்தோப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா அப்படியே சம்மர்லேயும் சும்மா ஜில்லுன்னு இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் சும்மா நல்லா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக இங்கே ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி எடுத்து விடலை. தொட்டியில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஓகே பார்த்தீங்களா, இதில் தான் நானும் என் பையன் நீச்சல் அடிப்போம். எனக்கு நீச்சல் தெரியும், என் பையன் கற்றுக்கிட்டான். அங்கே பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இது வரலும் நாங்கள் உரமே வச்சதில்லை. ஃபுல்லாக எருவு தான், ஆடு ஆட்டு எருவு மாட்டு எருவு. ஸோ அதுதான், மருந்து அடித்ததே கிடையாது. கீரைலாம் பார்த்தீங்களா, இங்கேயே நாங்கள் வந்து.